Poompuhar சுற்றுலா தலத்தை ரூபாய் 2. கோடியே 57 லட்சம் செலவில் மறுசீரமைப்பு பணி பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு. தமிழர்களின் வரலாற்று சின்னமாக விளங்கும் பூம்புகார் சுற்றுலா தலத்தை பூம்புகார் கலைக்கூடம் 1973ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தமிழர்களின் வரலாற்றை நினைவு கூறும் பல்வேறு சிறப்புகள் உள்ள பூம்புகார் கலைக்கூடம் கண்ணகி, கோவலன் வாழ்க்கை வரலாறு, சிறப்பு சிற்பங்கள், சிறுவர் பூங்கா, ஒற்றைக்கால் தூண், கண்ணகி சிலை, பயணிகள் தங்கும் நத்தை மற்றும் சிற்பி வடிவிலான விடுதிகள் பல வருடங்களாக பராமரிப்பின்றி சிதிலமடைந்து காணப்பட்டது. பல்வேறு பகுதியிலிருந்து வரும் சுற்றுலா பொதுமக்கள் சிதலமடைந்த பூம்புகாரை சுற்றுலா பகுதியை சீரமைக்க கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகார் சுற்றுலா தலம் சீரமைக்கும் பணிக்காக சுற்றுலாத்துறை சார்பாக 2018-19 ஆண்டுக்கான ரூபாய் 2. கோடியே 57 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் சுற்றுலா வரும் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த பணியை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் சிதலமடைந்த சீரமைப்பு பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டனர். அப்போது சுற்றுலாத்துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர்.